Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote buymote online happy shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஃபிஷ் ஃப்ரை, முருங்கைக்காய் சாம்பார். சாம்பாருக்கு ப பருப்பை வந்து குக்கரில் வேக வைக்கிறோம். பருப்பு, பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு வேக வச்சுட்டு ஒரு கடாயில் ஆயில் போடுறோம், கடுகு போடுறோம், சீரகம் போடுறோம், கொஞ்சம் லேசாக பருப்பு போடுறோம். போட்டுட்டு வெங்காயம் போடுறோம். வெங்காயம் கூட பச்சை மிளகா, பச்சை மிளகா கூட லைட்டாக தட்டி போட்ட பூண்டு, கொஞ்சம் இஞ்சி நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைக்கிறோம். நம்ம வந்து முருங்கைக்காவை மட்டும் ஆயிலில் போடலை, தனியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நல்லா கொதி வரும்போது முருங்கைக்காயை போடுறோம். முருங்கைக்காய் போட்டதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றுறோம். அதுக்கப்புறம் மசாலா தூள் போடுறோம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, சா சாம்பார் பவுடர், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிறோம். வதக்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் புளி ஊற்றுறோம். புளி ஊற்றுனதுக்கு முன்னாடியே முருங்கைக்காய் போட்டிருக்கோம். இப்போ நல்லா கொதி வந்து தண்ணி எண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வருது. நம்மளோட சாம்பார் பருப்பு ஆல்ரெடி பருப்பை ஊற்றிருக்கிறோம். நல்லா கொதித்து சாம்பார் வாசம் அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. சுவையான சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. ஓகே, அடுத்தது மீன் ஃப்ரை பண்ணுறோம். மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் லைட்டாக கோடு போட்டுட்டு மஞ்சத்தூள், லெமனு, சால்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு தனியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் நம்ம மீனை ஊற வைக்கிறோம். ஊற வச்சதுக்கப்புறம் ஊற வச்ச மீனை எடுக்கிறோம். எடுத்து பார்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு ஃபே ஒரு கடாயில் ஆயில் மட்டும் போ ஆயிலில் முழுகாமல் ஆயிலை மேலே கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மீனை வைக்கிறோம். மீனை சும்மா திருப்பி திருப்பி போட்டோம்னா மசாலா தனியாக மீன் தனியாக போயிடும். அதனால் சிம்மில் வச்சு ஒரு பக்கம் நல்லா வேக வைக்கிறோம். ரொம்ப கருகவும் கூடாது. மீடியம் தீயில் நல்லாவே ஒரு பாதி ஐம்பது பர்சன்ட் வெந்தோம். மறுபடியும் திருப்பி போடுறோம். அந்த பக்கமாக வெந்த உடனே நம்ம மசாலா எல்லாமே மீனுக்குள்ளே போயிடும். ஏன்னா மீனில் நம்ம கோடு கோடாக போட்டிருக்கனால ஈஸியாக உள் வாங்கிடும். நல்ல சுவையான சூப்பரான வறுத்த மீன் மீன் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக மீன் ஃப்ரை பவுடரை மிக்ஸ் பண்ணணும், அப்போது அருமையாக இருக்கும். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சுவையான சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார், கோலா மீன் ஃப்ரை. அனைவருக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். முருங்கைக்காய் சாம்பாருக்கு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் முருங்கைக்காய் சாம்பார் வந்து அருமையாக இருக்கும். அதே மாதிரி மீன் ஃப்ரை பண்ணும்போது நம்ம சும்மா திருப்பி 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 போடவே கூடாது. திருப்பி திருப்பி போட்டால் தனித்தனியாக போயிடும், மசாலா தனியாக, மீன் தனியாக.